கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் ஒன்றியத்திற்கு உட்பட்ட வெண்ணம்பள்ளி அரசு உயர்நிலைப் பள்ளியில் மாணவ, மாணவிகள் சார்பில் கள்ளச்சாராயம் மற்றும் புகையிலைகளால் ஏற்படும் தீமைகள் குறித்து பொதுமக்களிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமாக விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. வெண்ணம்பள்ளி அரசு உயர்நிலைப் பள்ளி வளாகத்தில் இருந்து துவங்கிய இந்த பேரணி பள்ளியின் தலைமையாசிரியர் பன்னீர்செல்வம் தலைமையில் நடைபெற்ற இந்த விழிப்புணர்வு பேரணியை கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் துணைத் தலைவரும் பள்ளியின் பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவருமான பி.சி.சேகர் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு கொடியசைத்து துவக்கி வைத்தார். அப்போது போதை அது சாவின் பாதை, புகையிலை அது நமக்கு பகையிலை, புகைப்பதினால் அழகான வாழ்க்கையை பகைக்காதே, போதையினால் உன் குடும்பம் வீதியில் என்பதை மறவாதே, பாதையை மாற்றி போதையை ஒழிப்போம் உள்ளிட்ட விழிப்புணர்வு வாசகங்கள் அடங்கிய பதாகைகளை கைகளில் ஏந்தியபடி மாணவ, மாணவிகள் விழிப்புணர்வினை ஏற்படுத்தினர். மேலும் இந்த விழிப்புணர்வின் போது போதையினால் ஏற்படும் பாதிப்பு மற்றும் அதன் விளைவுகள் குறித்து துண்டு பிரசுரங்களை வீடு வீடாக சென்று கிராம மக்களிடம் வழங்கி விழிப்புணர்வினை ஏற்படுத்தினர். இந்த போதைப் பொருள் தடுப்பு விழிப்புணர்வு பேரணி வெண்ணம்பள்ளி மற்றும் அதன் சுற்றியுள்ள MTV நகர் மற்றும் அதன் பல்வேறு பகுதிகள் வழியாக சென்று மீண்டும் பள்ளியை சென்றடைந்து இப்பேரணியின் போது பள்ளியின் கிராம கல்விக்குழு தலைவர் திருமதி திம்மி மற்றும் பள்ளியின் இருபால் ஆசிரியர்களும் கிராம மக்களும் கலந்து கொண்டனர்.